ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் மிக அழகான தருணம் ஒன்று நடக்கவிருக்கின்றது. நீ நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய போராட்டத்திற்கு இப்பொழுது வெற்றி காணப்போகின்றாய். நீ நீண்ட நாட்களாக என்னிடம் ஒரே பிரார்த்தனையை திரும்ப திரும்ப வேண்டிக் கொண்டிருந்தாய். எப்பொழுதப்பா என் துணையுடன் நான் ஒன்று சேர்வேன் என்று. அந்த அற்புதமான நிகழ்வு நடக்கப் போகின்றது. உன் துணையுடன் நீ சேரும் நிகழ்வு நடக்கப் போகின்றது தங்கமே. உங்களுடைய பிரிவுக்கு இப்பொழுது முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனி ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். எப்பொழுதப்பா ஒன்று சேர்வேன் என்று கேட்கின்றாயா? கூடிய விரைவில் நடந்துவிடும் தங்கமே. பிரச்சனை என்பது உறவுகளுக்குள் வரத்தான் செய்யும். பிரச்சனை எப்பொழுதும் பிரிவு தீர்வாகாது. ஒருவருக்கொருவர் மனம் ஒத்துவிட்டது. இருவரும் ஒரே கருத்தில்தான் இருப்பீர்கள். ஆனாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் சண்டை வருகின்றது. சண்டை வந்ததினால் சிறிது நாட்கள் பேசாமல் கூட உள்ளீர்கள். ஆனாலும் மனம் எப்பொழுதும் எப்பொழுது ஒன்று சேருவோம் என்று தான் இருவருக்கும் இருக்கும். நீயாக பேச வேண்டும் என்று அவரும், அவர் பேசட்டும், நாம் எதற்கு பேச வேண்டும் என்று நீயும் ஒதுங்கி நின்றீர்கள். ஆனால் காலம் உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்க முடிவெடுத்து விட்டது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து பேசிக்கொள்ளப் போகின்றீர்கள். அற்புதமான நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் பிரிவு என்ற வார்த்தைக்குள் செல்லாமல் இருவரும் ஒன்றாக காலம் முழுவதும் சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். நீங்கள் சந்திக்கும் பொழுது இருக்கும் கோபங்கள் அனைத்தும் பறந்து போய் மறந்து போய் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஒரு நிமிடம் நிற்பீர்கள். அதில் இருக்கின்றது உங்களுடைய அன்பும் ஆழமான காதலும். அந்த பொன்னான நிமிடம் வரப்போகின்றது. வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடிவெடுத்து விட்டது. காலம் பல கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இப்பொழுது அனைத்தும் கடந்த காலமாக மாறி இருவரும் சந்தோஷமாக அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள் இந்த வாழ்க்கையில். இது நாள் வரை நீ வருத்தப்பட்டது, நீ கஷ்டப்பட்டது, கண் கலங்கிய விஷயம் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். எப்பொழுதும் என்னிடம் வேண்டிய உன் வேண்டுதல் ஒவ்வொன்றாக நிறைவேற தொடங்கிவிட்டது. இன்னும் பல விஷயங்களை நீ என்னிடம் வேண்டியுள்ளாய். அதை நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷ நிகழ்வுகளை அனுபவிக்கப் போகின்றீர்கள். அதுவரை சற்று பொறுமையோடு காத்திரு. நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பேற்பேன் என்று கூறியபடி உன் வாழ்க்கை துணையுடன் உன்னை சேர்த்து வைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்பேன்.
மகிழ்ச்சியான பாதைக்கு அழைத்து செல்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.